Sivakarthikeyan தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு இல்லை விஜய் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த கலெக்ஷன் மன்னனாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ரஜினியை வந்து பீட் பண்ணிட்டதா முகுந்தன் அவர்கள் ஒரு பிராமணர் அவர், அதை ஏன் நீங்கள் வந்து சொல்றதுக்கு தயங்குறீங்க?
படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரெட் ஜெயண்ட் வெளியிட்டாங்க. இதே திருமுருகன் காந்தி வந்து ஏன் ரெட் ஜெயண்ட்டை வந்து குற்றம் சாட்டுறதுக்கு பயப்படுறாங்க? குழந்தைங்க அவங்க தான் மெயின் ரசிகர், ரெண்டாவது லேடிஸ் ரசிகர், இவங்க ரெண்டு பேருக்கும். அந்த வரிசையில் இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன். எப்படி எடுக்கணும் படம்ன்றது அந்த ஒரு இயக்குனராக வரவர் அவருக்கு தெரியும். ஏன்னா தர்மத்தை யாரும் படம் பண்ண வரல, வருமானம் பார்க்கறது தான் வராங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒற்றன் துரை அவர்கள். வணக்கம்ண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அரவிந்த், சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ amaran படம் தேட்ரிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் மக்கள் வரவேற்பு அதிகமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதை பற்றியான கான்ட்ரவர்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ரஜினியை வந்து பீட் பண்ணிட்டதாகவும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பெரிதளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது ஜெயிலரை முன் வச்சு சொல்கிறாங்களா இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வேட்டையன் படத்தை முன் வச்சு சொல்கிறாங்க?
ஆனால் அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னு தெரியல. பட் அதை தான் நான் சொல்கிறேனே, படம் நல்லா ஓடுதுன்னா இப்போ இன்றைக்கி கூட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், வந்து ஒரு தியேட்டர் ஓனர்கிட்ட கேட்டேன். கேட்டபோது தான் படம் வந்து உண்மையிலேயே நல்லா போயின்னு இருக்குங்க, இனி வரைக்கும் நல்லா போகிறாங்க. சிட்டிலையும் கேட்டேன், அவுட் சைட்லையும் கேட்டேன், சில வே வேறு டிஸ்ட்ரிக்ஸ்லாம் கேட்டபோது நல்லாவே இருக்குது, நல்லா போயின்னு இருக்கு அப்படின்னாங்க. நீண்ட நாள் கழிச்சு ஒரு பெரிய படம் இந்த அளவுக்கு ஓடுது அப்படின்னும் போது we are satisfied அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து லப்பர் பந்துக்கு வந்து தியேட்டர் ஓனர்ஸ் வந்து சொன்னாங்க உண்மையிலே நல்ல வருமானம் இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறமா வந்து நான் கேள்விப்பட்டேன் இந்த படத்துக்கு வந்து உண்மையிலே மனசார நிம்மதியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்திருக்கும் அப்படின்னு தான் தோணுது.
சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி வசூல் வந்து ரஜினி முருகன் படத்தில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இலக்கை வந்து தொட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் க்ரோஸ்ன்றது டான் படம் வந்து ரீச் ஆச்சு. டாக்டர் இப்படி ஒன் பை ஒன்னாக வந்து டச் பண்ணாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் இரநூறு கோடி டச் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வந்து மெயின் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு இல்லை தளபதி லெவலுக்கு ஐ மீன் விஜய் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ இதுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரி சிவகார்த்திகேயன் நோக்கி தான் பயணிக்குமா?
சார், இதில் வந்து ஒரு ராங் கால்குலேஷன் நான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு வியாபாரம் அப்படின்னா நீங்கள் பத்து ரூபா போட்டு நூறுரூபா சம்பாதிக்கிறீங்களா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா? நூறுரூபா போட்டுட்டு நூற்றி பத்து ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா? எப்பயுமே இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்து உங்களோட ரெவின்யூ இருக்குல்ல, அது அதிகமாக ஜென்ரேட் பண்ணிச்சு, that is called as profit. நீங்கள் வந்து கலெக்ஷன், நீங்கள் நூறுரூபா போட்டுட்டு நூற்றி பத்து ரூபா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதும் பத்து ரூபா போட்டுட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பாரிச்சிங்கன்னா அந்த பத்து ரூபா போட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் தான் உங்களுக்கு மார்ஜின் அதிகம், பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின். புரியுதா? கலெக்ஷன் அப்படின்றது நீங்கள் வந்து ஐநூறு கோடியில் ஒரு படத்தை பண்ணிவிட்டு ஐநூற்றி ஐம்பது கோடி சம்பாரிச்சிச்சுன்றது that is different. பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் சம்பாரிச்சது ஐம்பது கோடி தான். ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி க்ரோஸ் தான். இப்போது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதோட ஜ ரெவன்யூ எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்கிறோம், பட் அதோட எக்ஸ்பென்சஸ் நமக்கு என்னன்னே தெரியாதுங்க. சில ஐநூறு கோடி சம்பாரிச்சிச்சுன்ற படம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு லாஸ் தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த படத்துக்கு நானூறு கோடி செலவு பண்ணியிருப்பார், அதுக்கப்புறம் வட்டி கிட்டிலாம் சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபா அறுநூறு ஐநூறு கோடி கிட்ட செலவாயிட்டு இருக்கும். கலெக்ஷன் ஐநூறு வந்துச்சுன்னா பெருசாக ஐநூறு பெருசாக கலெக்ஷன் சொல்லுவாங்க. ஆனால் அந்த செலவு என்னன்றது தெரிய மாட்டேங்குது.
இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த கலெக்ஷன் மன்னனாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா எதிர்காலத்தில்?
கண்டிப்பாங்க அவரோட படங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயின்னு தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரொடியூசரோ இல்லை வந்து எந்த ஒரு தியேட்டரோ ஐயோ சிவகார்த்திகேயன் எனக்கு பெரிய லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல, டான் வந்த போது அந்த டான் படத்துடைய விமர்சன ரீதியாக பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிக்கும் சரி மீடியா சைடும் பாசிட்டிவும் இருந்துச்சு, நெகட்டிவும் இருந்துச்சு. ஐயோ இந்த படம்லாம் ஓடலைனாங்க. ஆனால் அட்லாஸ்ட் அந்த ப்ரொடியூசர் சொன்னால் எனக்கு நல்ல லாபம் வந்துச்சு, நல்ல நாங்கள் வருமானம் எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அது ஒரு லாபகரமான ஒரு படம் தான். ஏன் அதை சொல்கிறேன்னா, critically it can be movie can be acclaimed, இல்லைன்னா வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் தியேட்ரிக்கல் கலெக்ஷன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கோட்டு வந்து நிறைய பேர் வந்து ரெண்டு வகையான விமர்சனங்கள் இருந்துச்சு, ஆனால் அது ப்ராஃபிட் வந்துச்சுன்னு தான் சொல்லி சொன்னாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி. ஆனால் சிவகார்த்திகேயனோட படங்களை பார்த்தீங்கன்னா விமர்சக ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ விஜயும் சரி ரஜினியும் சரி, ஏன் அவங்களோட படங்கள் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா காரணம் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து குழந்தைகளில் குழந்தைங்க அவங்க தான் மெயின் ரசிகர், ரெண்டாவது லேடிஸ் ரசிகர் இவங்க ரெண்டு பேருக்கும். அந்த வரிசையில் இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சேனலில் வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ண விஜய் டிவியில் அப்போத்துலேருந்தே அவருக்கு வந்து இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து சிவகார்த்திகேயனோட ரசிகர்களாகவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து லேடிஸுங்களும் வந்து நீங்கள் டிவியில் ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா லேடிஸ் வந்து <clears throat> உங்ககிட்ட தான் இருப்பாங்க. இது ரெண்டுத்தையுமே அவர் அட்ராக்ட் பண்ணிட்டாருன்னும் போது தியேட்டருக்கெல்லாம் அவரோட படங்கள் பண்ணும்போது அவருக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்துடுறாங்க. அப்போ அந்த ஃபேமிலி ஆடியன்ஸில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் கண்டிப்பாக இருக்காங்க, அதில் குழந்தைங்களாம் இருக்காங்க. இது இல்லாமல் யங்ஸ்டர்ஸும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து அவருக்கு ஒரு சப்போர்ட் என்னென்னா யங்ஸ்டர்ஸ். அப்படி இருக்கும்போது அவருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கண்டிப்பாக தான் வரும்.
இப்போ சிவகார்த்திகேயனோட இந்த படத்தோட வெற்றிக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமிக்கு ரஜினி அவர்கள் டைரெக்டாக கான கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. ரஜினி வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி விஷ் பண்ணுறதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருப்போம், செய்திகளாகவும் நம்ம கேட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் ஏன் வந்து சிறு படங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து உள்ள ஒரு படங்கள், ஜமா மாதிரியான ஒரு படங்களுக்கோ இல்லை மற்ற இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து உள்ள படங்களுக்கோ வந்து அந்த டேரக்டரை ஏன் பாராட்ட மாட்டேன்றாரு? ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பெரிய ஹிட் படங்களை எடுக்கும் போது வந்து அடுத்தடுத்து அவங்கள அப்ரோச் பண்ணி, ஏன்னா நெல்சன் அவர்களையும் அப்படி தான் அப்ரோச் பண்ணியிருந்தார்.
ஐ மீன் லோகேஷ் கனகராஜும் அப்படி தான் அப்ரோச் பண்ணியிருந்தார். ஒருவேளை இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் எடுத்தால் தான் வந்து இன்னும் நம்ம மாஸ் ஹீரோவாக வந்து இண்டஸ்ட்ரியில் வலம் வர முடியும், அந்த மாதிரி டேரக்டரை வந்து கவர்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாரா?
இல்லை, இது ஒரு நல்ல கேள்வி. நான் இதை பற்றி முன்னால் கூட சொல்லியிருக்கேன். ஏன்னா பல படங்களுக்கு வந்து சின்ன பெரிய ஆர்டிஸ்ட்டுங்களோட படம் சுமாராக ஓடுற படத்தை கூட இருக்கிற செலிப்ரிட்டிஸ்லாம் எல்லாருமே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, பேசி அதை பற்றி பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ஓட வைக்கிறாங்க. ஆனால் சிறு படங்களான இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஜமா, இந்த ஜமா பேரே குறிப்பிட்டு சொன்னேன், அந்த ஜமா அப்புறம் பேச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் வந்தாலும் இந்த படங்கள்லாம் நல்லா இருக்குது, இதை பற்றி ஏன் மற்றவங்க பேச மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் நான் ஒரு பேட்டியில் கூட சொன்னேன். கண்டிப்பாக இதை செய்யணும். இன்னொன்று என்னென்னா, ரஜினிக்கு வந்து எந்தெந்த படம் வந்திருக்கு அப்படின்னு தெரியாது. இப்போ பேசப்படும் போது டக்குன்னு ஒரு sivakarthikeyan படம் வருதுன்னா அதோட இது இருக்குது. அப்புறமா வந்து ஒரு கமல் படம் வருது, இல்லை யாரோ ஒரு பெரிய இப்போ சங்கரோட ஒரு படம் வருது அப்படின்னும் போது ஒரு பெரிய செலிப்ரிட்டியோட படங்கள் வருது அப்படின்னும் போது அவரோட நாலேஜ் ஈஸியாக போயிடுது. இப்போ ஜமா அப்படின்ற படம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அந்த படம் வந்து ஒரு உலகத்தரத்துக்கு அவார்டுக்கு போகக்கூடிய ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன் ஜமாவை வந்து. அதில் உண்மையிலேயே எல்லாருமே கஷ்டப்பட்டு உண்மையிலேயே நடிச்சிருக்காங்க. அதில் இளையராஜாவோட இசைன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா இசை போட்டதை விட இளையராஜா வந்து இசை வேலையை வாங்கியிருக்காரு. யார்கிட்டனா ஒரிஜினலாக அந்த கூத்து இசை கட்டுறாங்களே அவங்கள தான் வச்சு அவர் வாசிக்க வச்சார். அந்த அளவுக்கு அந்த படத்தில் வந்து அவ்வளோ இருக்குது. ஆனால் இந்த படம் இப்படி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்ற ரஜினியோட நாலேஜுக்கு எடுத்துன்னு போய் தெரிவிக்க வேண்டியது யாருன்னா அவருடைய பிஆர்ஓவோ இல்லை அவங்க மேனேஜர், இந்த மாதிரி ஒரு நல்ல படம் வந்திருக்கு இதை பாருங்க அப்படின்னு அவங்க தான் சொல்லணும். இல்லைன்னா ரஜினிகாந்துக்கு வந்து ஜமான்ற ஒரு படம் வரும்போது, இல்லைன்னா அந்த பையன் அந்த நடிகர் அவர் பேர் பாரி பாரி தான் நினைக்கிறேன் அவர் பேர், அவர் பேர்லாம் தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. நமக்கே இப்போ ஒரு பத்திரிகையாளர் இருக்கும்போது நமக்கே டக்குன்னு அந்த பேர் வரல. நம்ம ரஜினிகாந்துக்குன்றவருக்கு இப்படி ஒரு செலிபிரிட்டிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இதை வந்து அந்த மேனேஜர்ஸோ பிஆர்ஓ யாருன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல படம் வந்திருக்கு இதை பற்றி பாருங்கள், பார்த்துட்டு இதை பற்றி பாராட்டுங்கன்னா சினிமா நல்லாயிருக்கும்னு அவங்க தான் சொல்லணும். அப்படி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ரஜினி போல ஆட்கள் பேசுவாங்க. அப்பையும் சொல்லி பேசலைன்னா அப்போ நம்ம ரஜினியை போல ஆட்களை வந்து ஏங்க பேசல அப்படின்னு நம்ம வந்து குற்றம் சாட்டலாம்.
இப்போ amaran படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக இந்த படத்து மேலே ஒரு குற்றச்சாட்டும் எழு எழுந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான காரணம் என்னென்னா, அண்ட் சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தீவிரவாதி அப்படின்னாலே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறது முஸ்லீம்ஸை தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது யார் மேலே இதை மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வச்சிருக்காரு அப்படின்னா சீமான் மேலே தான் வந்து இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது இலங்கையில் வந்து தமிழர்களுக்காக போராடிய பிரபாகரன் வந்து ஒரு போராளி, தமிழ் இனத்தோட ஒரு போராளின்னா, இங்கே நீங்கள் வந்து தீவிரவாதியாக இந்த படத்தின் மூலமாக கொல்லப்பட்ட அந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மக்களுக்காகவும் அந்த இனத்து மக்களுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா போராடிய ஒரு போராளி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. ஒரு மூத்த பத்திரிகையாளராக இவங்க இருவரோட இந்த ஒரு பதிவை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கான பதில் என்ன?
அதாவது விடுதலை புலிகள் தலைவராக இருந்த பிரபாகரன் அவர் இருந்த வரைக்கும், அவர் அந்த எல்டிடியை ரன் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அதாவது ஒரு போராளியாக தான் பார்த்தாங்க. அவரை யாருமே அன்னைக்கு வரைக்கும் தீவிரவாதியாக பார்க்கல. அவர் வந்து இறந்துட்டு சுட்டு கொல்லப்பட்டாருன்னு ஒரு செய்தி வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து தீவிரவாதின்றது பெருசாக காட்டினார். அது வரைக்கும் அவர் வந்து ஒரு போராளியாக தான் இருந்தார், புரியுதுங்களா? ஆனால் அந்த ஈழத்தமிழர் சிவிலியன்ஸை முக்கால்வாசி ஹர்ட் பண்ணதே இல்லைங்க. ஈழத்துக்கோசம் போராடினவங்க அவங்க வந்து ஆர்மி, சிலோனா சிங்கள ஆர்மி இருக்கு இல்லைங்க, ஸ்ரீலங்கன் ஆர்மி, அவங்க மேலே படையெடுத்திருக்காங்க, அவங்கள வந்து போ போரிட்டிருக்காங்க. அந்த மேலே சிவிலியன்ஸு பெருசாக அவங்க தாக்குனது கிடையாது. பட் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்மியவும் தீவிரவாதிகள் தாக்கியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் சிவிலியன்ஸ் அங்கே இருக்கிறவர்களையும் அங்கே சிவிலியன்ஸில் பாதிக்கப்பட்டவங்களும் முஸ்லிம்ஸாகவே இருந்திருக்காங்க. இவங்க குறிப்பிடக்கூடிய, ஏன்னா எந்த ஒரு கிரியேட்டரும் வந்து சும்மா சொல்லிட போகிறதில்ல, செய்தியில் என்ன வருது, முஸ்லீம் தீவிரவாதிகள் அப்படின்றது தான் வருது. ஏன்னா அந்த ஊரில் பக்கி நியரஸ்ட்டாக இருக்கிறது பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்கன்ட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து முஸ்லிம்ஸுமே வந்து தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து மெஜாரிட்டியாக இருக்கிறது வந்து காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்ஸ், பக்கத்தில் இருக்கிற ஒரு எனிமி கண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க பாகிஸ்தான், புரியுதா? பாகிஸ்தான் தான் வந்து அங்கே இருக்கிற மு முஸ்லிம்ஸ் அந்த போராளிகளுக்கு வந்து தீவிரவாதத்தை தூண்டுறாங்க. போராளிகளை தீவிரவாதியாக மாற்றுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் அங்கே இருக்கதான். ஆனால் அங்கே இருக்கிற முஸ்லிம்ஸ் வந்து அந்த போராளிகள் சில தீவிரவா சிலர் தீவிரவாதிகளால் தீவிரவாதிகளாக இருக்கிறதுனால வந்து டெரரிஸ்டாக இருக்கிறதுனால அனைத்து முஸ்லிம்ஸுமே டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி யாருன்னா சொன்னாங்கன்னா அது கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். சில மத சாயம் பூசப்பட்ட கட்சிகளோ இருக்கட்டும், இல்லை சில மதவாதிகளாக இருந்தால் அனைத்து முஸ்லீம்களும் அங்கே நடக்கிற ஒரு பிரச்சனைக்கோசம் அனைத்து முஸ்லீம்களையும் தீவிரவாதிகள்னு குறிப்பிட்டு பேசுவாங்க. அது தவறானது, கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ ஒரு பக்கம் வந்து இந்த முஸ்லீம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வந்து ஒரு பக்கம் இந்த படத்து மேலே எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா, அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுப்பி எழுப்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, நீங்கள் எஸ் வி சேகர் அவர்கள் பேசுகிற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கஸ்தூரி அவர்கள், இப்படி பலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, டைரக்டர் வந்து ஒரு உண்மைத்தன்மையை ஏன் வந்து வெளிப்படுத்துறதுக்கு தயங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
என்ன உண்மைத்தன்மை?
இது எதுக்காக அப்படின்னா, முகுந்தன் அவர்கள் ஒரு பிராமணர், அவர் அதை ஏன் நீங்கள் வந்து சொல்றதுக்கு தயங்குறீங்க, ஒரு உண்மை சம்பந்தப்பட்ட ஒரு கதையை எடுக்கிறீங்கன்னா இதை ஏன் சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் டைரக்டர் அவர்கள் இதை ஏன் ப்ரொஜெக்ட் பண்ணல அப்படின்றதுக்கும் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து சக்சஸ் மீட்ல கொடுத்திருந்தாரு. ஆனால் ஏன் இவங்க வந்து இப்போ இந்த சாதி சார்ந்த ஒரு விஷயங்கள் சாயம் பூசுறாங்க இந்த இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு என்ன காரணம்? ஏன் எஸ்வி கஸ்தூரி இவங்க எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வராங்க?
இல்லை இல்லை சார், எப்பயுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் அவங்க ஜாதியை பற்றி சொல்லலைன்னா என்னான்னு வரும்னா ஏன் இவரை காட்டலன்றது. அதுக்கு எஸ்வி சேகர் வந்து கேட்டுக்க, இவங்க வந்து ஒரு பிராமணர், அது ஏன் காட்டல? கஸ்தூரி கேட்டாங்க, அவர் பிராமணர் ஏன் அதை சொல்லியிருக்கலாமே, பிராமணர்னு காமிச்சிருக்கலாமே அப்படின்னு அவங்க வந்து த தான் ஜாதியோட பெருமையை அவங்க வந்து முன்னிறுத்திக்கணுமே அப்படின்னு அவரை பிராமணன் காட்டுறது காட்டவில்லை அப்படின்றத தான் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னாங்க மதுவந்தி அருண் கூட. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தான் வந்து வந்ததுக்கு அப்புறமா அதை காதால் கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க இந்த படத்துக்கு, ஒரு thanks giving meet ஆட்டம், ஒரு செலிப்ரேஷன். அப்போ அதில் பேசிய இயக்குனர் வந்து அதுக்கான விளக்கத்தை சொன்னாங்க. இந்த மாதிரி இவங்க பேர்லாம் சொல்ல இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இதோட விஷயம் என்னன்னா, முதல் முதலாக அவங்க மனைவியை சந்தித்த போது அந்த வேர்கீஸ் இருக்கா, அதாவது அந்த முகுந்தனோட ஒய்ஃப் கேரக்டர்னா அந்த முகுந்தன் ஒய்ஃபையே உண்மையிலே போய் பார்த்தாங்களே நேராக. அப்போ பார்த்துட்டு கதையை பற்றி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எங்கேயுமே வந்து சாதி அடையாளத்தை காட்டாதீங்க, என்னுடைய கணவர் வந்து பிராமணர் அப்படின்றதெல்லாம் காமிச்சிக்க வேண்டாம் அப்படின்னா, இவரும் வந்து என்ன சாதின்னு அவங்கள கேட்கலையா, அவரும் வந்து அவங்க என்ன சாதின்னு சொல்லலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒருத்தர் ஜாதியை பற்றி சொல்லாத போது நான் ஏன் அந்த ஜாதியை பற்றி காட்டணும், அவங்க வேணான்னு விருப்பப்படாத போது அதை வந்து நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தார். ஆனால் அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு எஸ் வி சேகரோ மதுவந்தி அருணோ இல்லை கஸ்தூரியா பேசலை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல, திருமுருகன் காந்தி நீங்கள் பேசினாருன்னு சொன்னீங்க, உண்மையிலே அவர் வந்து பேசினார், ரைட், சீமான குறை சொன்னீங்க, இந்த மாதிரி கமலஹாசனையும் குறை சொன்னார், இந்த மாதிரி வேணும்னே சீமா கமலஹாசன் வந்து ஒரு சங்கி அப்படின்னே சொல்லி சொன்னார். அவர் விக இதுக்கு மேலே விஸ்வரூபத்துலேயே அந்த மாதிரி தான் பண்ணார். நான் என்ன சொல்கிறேன்னா, ரைட் ஓகே கமலஹாசன் சொன்னீங்க, ரைட்டு, கமலஹாசன் வந்து சரி சங்கியாகவே இருக்கிறார், நீங்கள் உங்கள் ஸ்டைலில் சொல்லலாம். ஏன் இந்த படத்தை வெளியிட்டது யார்?
Red Giant.
Red Giant. அந்த ரெட் ஜெயிண்ட் யாருது? இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வந்து அதில் அங்கம் வகித்த அவர் தான் ஒரு பங்குதாரராக, முக்கிய பங்குதாரராக இருந்தார். அவர் அமைச்சரான முதலமைச்சரானதுக்கப்புறம் வெளியில் வந்து சரி துணை முதலமைச்சரானதுக்கப்புறம் வெளியில் வந்துடுறாரு, புரியுதுங்களா? அது வரைக்கும் என்ன அமைச்சராக இருக்கும்போது அமைச்சராகும்போது வெளியில் வந்துட்டார்.
ஆமா,
அது வரைக்கும் அவர் அங்க அங்கம் வகித்தார். ஏன் நீங்கள் வந்து ஏன் இந்த படத்தை உதயநிதி அவங்களுடைய ரெட் ஜெயிண்ட் வெளியிட்டு, உதயநிதி பேர் கூட வேணாம், ரெட் ஜெயிண்ட்டையே வெளியிட்டுச்சு நீங்கள் கேட்டிருக்கலாம்ல. இந்த விஷயம்லாம் பார்த்ததுக்கப்புறம், படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் ரெட் ஜெயிண்ட் வெளியிட்டாங்க. ஏன் நீங்கள் வந்து இதே திருமுருகன் காந்தி வந்து ஏன் ரெட் ஜெயிண்ட்டை வந்து குற்றம் சாட்டுறதுக்கு பயப்படுறாங்க? அப்போது என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனை குறை சொல்லணும், இல்லை ராஜ்குமார் பெரியசாமி குறை சொல்லணும்னு இருக்கேன். ஏன் இதை வந்து வெளியிட்ட வெளியிடாமல் இருந்து இந்த படமே வந்திருக்காது, துட்டு கொடுத்து தானே வாங்கிட்டார் அவர், படத்தை வெளியிடாமல் இருந்திருக்கலாமே, இல்லைன்னா ஒதுங்கி இருக்கலாமே. ஒதுங்கலைன்னும் போது அப்போ என்ன அர்த்தம்? இவர் ஏதோ ஒரு பேசணும், பப்ளிசிட்டி தேடினாரோ அப்படின்னா. ஏன்னா திருமுருகன் காந்தி சில விஷயங்களில் பேசும்போது வந்து உண்மையிலேயே வந்து கருத்து வாய்ந்ததா, உண்மையிலேயே சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை பேசினவர் அவர் வந்து நான் குறைய சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தில் ஏன் இதே திருமுருகன் காந்தி ரெட் ஜெயிண்ட்டை பற்றி பேசல? அதுதான் என்னோட ஒரே கேள்வி.
ஆளும் கட்சியா இருக்கிறதுனால பயந்துருப்பாரோ?
அப்போ அது ஒரு வேஷம் தானே.
அப்போ நீங்கள் ஒரு பப்ளிசிட்டி தேடணும். ஆனால் அதை வந்து நாசுக்காக அடித்த மாதிரியும் இருக்கணும், அடிக்காத மாதிரியும் இருக்கணும்னா அது தவறு தானே. அப்போ உண்மையான ஒரு போராளியாக நான் அவங்கள பார்க்க மாட்டேன்ல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருமுருகன் காந்தி உடைய அப்ரோச் வந்து தவறாக தான் நான் பார்க்குறேன்.
ராஜ்குமார் பெரியசாமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஒரு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட உண்மைத்தன்மையோட காட்டியிருக்காருன்னு சொல்ல முடியுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் ஆமாங்க, பயோபிக்னும் போது அவ்வளோதான் உண்மை தன்மை. அதில் சின்ன சின்ன ரொமான்ஸ் கிமான்ஸ்லாம் இருக்கிறது வந்து அவங்க எந்த அளவுக்கு அவங்க ரொமான்ஸ் ரொமான்டிக்காக இருந்தால் அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு இன்டிமெசி இருந்துச்சுன்றதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை வந்து ஒரு சினிமா தன்மைக்கு தேவையான மாதிரி சும்மா ஒரு ஜாலியாக இருந்த மாதிரி கட்டி பிடிக்கிற காட்சிகள், இல்லை முத்த காட்சிகள் எதனா இருந்தால் அந்த மாதிரி இருந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு சினிமாவுக்கு ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸாக பண்ணியிருப்பாங்க. அது கூட அந்த படங்களை இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறமா இந்த டீம் வந்து அந்த ஃபேமிலிக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. ஆர்மி டிஃபென்ஸுக்கும் மினிஸ்ட்ரிக்கும் போட்டு காமிச்சிருக்காங்க. ஆர்மியில் போட்டு பார்த்ததுக்கப்புறமா அவங்க திருப்தி நோ நோ அப்ஜெக்ஷன் கிளியரன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் படமே சென்சாருக்கு போச்சு. அதனால் இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் அவங்க சைட்லேருந்து தவறு நடந்த மாதிரி தெரியல. ஒன்று வந்து இவங்க ஷூட் பண்ணது இங்கே ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிலையோ இல்லை பக்கத்தில் இவிபியிலோ செட்டு போட்டு பண்ணல. இவங்க பண்ணது எல்லாமே வந்து காஷ்மீரில் தான் ஷூட் பண்ணாங்க. இவங்க உண்மையிலேயே முஸ்லிம்களுக்கு எதிரானதாக பண்ணுறதா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் அங்கே இருக்கிறவங்க இவங்களை ஷூட் பண்ண விட்டுருக்க மாட்டாங்க, இவங்களை ஷூட் பண்ணி தள்ளிட்டுருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு உண்மைத்தன்மை அங்கே என்ன இருந்துச்சோ அதை தான் வச்சு பண்ணியிருக்காங்க வழியே வேறு ஏதோ இவங்க எல்லாருமே குற்றம் சாட்டுற அளவுக்கு மோசமாக பண்ணியிருக்காங்களான்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தெரியல அப்படின்னு தான் சொல்லுவேன்.